Hi hello welcome to White Line videos. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அர்த்தமுள்ள இந்துமதம் புத்தகத்தில் முதல் பாகத்தில் துன்பம் ஒரு சோதனை அப்படிங்கிற தலைப்பில் கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளம் பெருகும் நதிகளும் ஒரு முறை வறண்டு விடுகிறது. குளங்கள் கோடையில் வற்றி மழைக்காலத்தில் நிரம்புகின்றன. நிலங்கள் வறண்ட பின்தான் பசுமையடைகின்றன. மரங்கள் இலை உதிர்ந்து பின் தளிர் விடுகின்றன. இறைவனின் நியதியில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருப்பது மலை ஒன்றுதான். அதுவும் வளர்வதாகவும் அமிழ்வதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இறைவன் மனிதனையும் அப்படித்தான் வைக்கிறான். நிரந்தரமாக இன்பத்தை அனுபவித்தனும் இல்லை, நிரந்தரமாக துன்பத்தில் உழல்கின்றவனும் இல்லை. முதற்கட்டம் வரவு என்றால் அடுத்த கட்டம் செலவு. முதற்கட்டம் வறுமை என்றால் அடுத்த கட்டம் செல்வம். முதற்கட்டம் இன்பம் என்றால் அடுத்த கட்டம் துன்பம். முதற்கட்டமே துன்பம் என்றால் அடுத்த கட்டம் இன்பம். இறைவனது தராசில் இரண்டு தட்டுகளும் ஏறி ஏறி இறங்குகின்றன. எல்லா செல்வங்களையும் நிரந்தரமாக எவனுக்கும் இறைவன் வழங்கியதில்லை. அந்த நாளில் எனக்கு நல்ல பசி எடுத்தது. உணவு கிடைக்கவில்லை. பின் பசியும் இருந்தது, உணவும் கிடைத்தது. இப்போது உணவு கிடைக்கிறது, பசி இல்லை. அடுக்கடுக்காக பணம் சேர்த்து ஆயிரம் வேலிக்கு மிராசுதாரரானார் ஒருவர். ஆன மறுநாளே அவரை அரிசி சாப்பிடக்கூடாது, சர்க்கரை வியாதி என்று சொல்லிவிட்டார் டாக்டர். சீனாவில் மாசே துங் புரட்சி நடந்தபோது பல ஆண்டுகள் காடு மேடுகளில் ஏறி இறங்கினார். மனைவியை தோளில் தூக்கி கொண்டு அலையக்கூடிய வல்லமை பெற்றிருந்தார். புரட்சி முடிந்து பதவிக்கு வந்து இரண்டே ஆண்டுகளில் நோயில் படுத்தார். ரஷ்யாவில் லெனின் கதையும் அதுதான். புரட்சி நடக்கும் வரை லெனின் ஆரோக்கியமாகவே இருந்தார். பதவிக்கு வந்த சில மாதங்களிலேயே படுக்கையில் விழுந்தார். சில ஆண்டுகளிலேயே மரணமடைந்தார். எனது திமுக நண்பர்கள் ஒவ்வொருவரும் கடுமையான உழைப்பாளிகள். ரயிலிலும் கட்டை வண்டிகளிலும் கால்நடையாகவும் சென்று கூட்டத்தில் பேசுவார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைச்சாலைக்கு போவார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருந்தது. அவர்கள் பதவிக்கு வந்து நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அவர்களில் பலருடைய ஆரோக்கியம் கெட்டுவிட்டது. எனது நண்பர் ஒருவர் படம் எடுத்தார். முதற் படமே அபார வெற்றி, அளவு கடந்த லாபம். அடுத்த படத்திலிருந்து விழத் தொடங்கியது அடி. இன்னும் அவர் எழ முடியவில்லை. இன்னொரு பட அதிபர் ஊமை பட காலத்திலிருந்து தொழிலில் இருக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் பல படங்கள் அவருக்கு கை கொடுக்கவில்லை. மிகுந்த சிரமப்பட்டு சென்னைக்கு வந்து ஒரு படம் எடுத்தார். அவரது வாழ்க்கையையே அந்த படம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். அந்த படம் அமோகமாக ஓடியது. ஒரு புது நடிகையை நட்சத்திர நடிகையாக்கிட்டு அது தெலுங்கிலும் வெற்றி, இந்தியிலும் வெற்றி. அது முதல் அவர் தொட்டதெல்லாம் வெற்றி.
பிறப்பிலிருந்து இறப்பு வரை துன்பமே இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர்? கண்களை மூடிக்கொண்டு எண்ணி பாருங்கள். ஒரு கட்டம் அப்படி என்றால் மறுகட்டம் இப்படி. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு, இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை. நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிட்டால் தெய்வத்தையே நம்ப வேண்டாம். எப்போது நீ போடும் திட்டம் தோல்வியுறுகிறதோ அப்போது உனக்கு மேலானவன் அதை நடத்துகிறான் என்று பொருள். எப்போது உன் திட்டங்கள் வெற்றி பெறுகின்றனவோ அப்போது இறைவன் உனக்கும் அனுமதி அளித்து விட்டான் என்று பொருள். உனது வாழ்க்கை பூஜ்ஜியத்திலே ஆரம்பமாகிறது. அதற்கு முன்பக்கம் நண்ப நம்பர் விழுந்தால் இறைவனின் பரிசு, பின்பக்கம் விழுந்தால் அவனது சோதனை. மேடும் பள்ளமுமாக வாழ்க்கை மாறி மாறி வந்தால் உனக்கு பெரிய வீழ்ச்சி இல்லை. ஒரேடியாக உச்சிக்கு நீ போய்விட்டால் அடுத்து பயங்கரமான சரிவு காத்திருக்கிறது. என் வாழ்க்கை மேடும் பள்ளமுமாகவே போவதால் என் எழுத்து வண்டி இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதைத்தான் சகடயோகம் என்பார்கள். வீழ்ச்சியில் கலக்கமோ எழுச்சியில் மயக்கமோ கொள்ளாதே. அடுத்த பாதை என்ன, பயணம் என்ன என்பது உனக்கு தெரியாது. எல்லாம் தெய்வத்தின் செயல் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஆண்டவனின் அவதாரங்களே ஆண்டவனின் சோதனைக்கு தப்பவில்லை என்று நமது இதிகாசங்கள் கூறுகின்றன. தெய்வ புருஷன் ஸ்ரீராமனுக்கே பொய்மான் எது உண்மைமான் எது என்று தெரியவில்லையே. அதனால் வந்த வினைதானே சீதை சிறையெடுக்கப்பட்டதும் ராமனுக்கு தொடர்ச்சியாக வந்த துன்பங்களும். சத்திய தெய்வம் தர்மனுக்கே சூதாடக்கூடாது என்ற புத்தி உதயமாகவில்லையே. அதன் விளைவுதானே பாண்டவர் வனவாசமும் பாரத யுத்தமும். முக்காலமும் உணர்ந்த கௌதமனுக்கே பொய்க்கோழி எது உண்மை கோழி எது என்று தெரியவில்லையே. அதனால் தானே அகலிகை கெடுக்கப்பட்டதும் சாபம் பெற்றதும். ஆம், இறைவனின் சோதனை எவனையும் விடாது என்பதற்கு இந்த கதைகளை நமது இந்து மத ஞானிகள் எழுதி வைத்தார்கள். துன்பங்கள் வந்தே தீரும் என்றும் அவை இறைவனின் சோதனைகள் என்றும் அவற்றுக்காக கலங்குவதும் கண்ணீர் சிந்துவதும் முட்டாள்தனம் என்றும் உன்னை உணர வைத்து துன்பத்திலும் ஒரு நிம்மதியை கொடுக்கவே அவர்கள் இதை எழுதி வைத்தார்கள். இந்த கதைகளை முட்டாள்தனமானவை என்று சொல்லும் அறிவாளிகள் உண்டு. ஆனால் முட்டாள்தனமான இந்த கதைகளின் தத்துவங்கள் அந்த அறிவாளிகளின் வாழ்க்கையையும் விட்டதில்லை. நான் சொல்ல வருவது இந்து மதத்தின் சாரமே உனது லௌகீக வாழ்க்கையை நிம்மதியாக்கி தருவது என்பதையே. துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் உனக்கேன் வேதனை வரப்போகிறது? அந்த சோதனையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படி நீ இறைவனை வேண்டிக்கொள். காலம் கடந்தாவது அது நடந்துவிடும். தர்மம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த நமது மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலேயே அதன் பலனை காண்பாய். தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது. இதே மாதிரி அர்த்தமுள்ள இந்து மதத்தோட முதல் பாகத்தில் ஆசை அப்படிங்கிற தலைப்பில் கண்ணதாசன் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.